காவேரிக்கு வேலை கிடச்சிருச்சு, எல்லாம் பேக் பண்ணுறாங்க. அம்மாவும் கூட போக போகிறாங்க. ஆனால் டக்குன்னு வந்து அந்த டிரைவர்கிட்ட விஜய்ன்னு பேரை கேட்டதும் காவேரிக்கு என்னமோ செய்யுது. வேகமாக வந்து அம்மா எனக்கு யாரையாவது கா விஜய்னு தெரியுமா அப்படின்னு பயங்கர ஷாக் ஆயிடுது காவேரியோட அம்மாவுக்கு. என்ன சொல்கிறதுனே தெரியாமல், இல்லைம்மா விஜய் விஜய்னு ஏதோ சொல்லும் போது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுது, அதான் உன்கிட்ட கேட்டேன். அது என்னம்மா எல்லா பேரும் கேட்கும்போது ஒன்றுமே தெரியல, இந்த இப்போ பாரு அந்த டிரைவர் விஜய்ன்னு சொல்கிறாரு ஃபோனில் பேசிக்கிட்டு, அப்போ கூட எனக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே ஏதோ பண்ணுது, அதாம்மா கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. என்னடி இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா மழுப்புறாங்க. ஆனால் காவேரி தெளிவாக சொல்கிறாங்க, ஆனால் ஏனோ ஏதோ ஒன்று பண்ணுதுமா அதாம்மா கேட்குறேன் அப்படின்னு. விஜய் விஜய்னு என் மனசுக்குள்ளே ஏதோ சொல்லும் போதெல்லாம் அந்த பேருக்கும் எனக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டே இருக்குதுமா, அதான் கேட்டேன் அப்படின்னு நிறைய குழப்பங்களுக்கு விடை கேட்குற மாதிரி காவேரி கேட்குறாங்க. அவங்க அம்மா என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் இருக்கிறாங்க. அதை எப்படிங்க விஜய் பேரை மறக்க முடியுமா அப்படின்னு நம்மளுக்கே தோணுது. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. காவேரிக்கு விஜய் மேலே ஒரு அந்த பேர் மேலே ஒரு இது வந்துருச்சு. இனிமே தாங்க தெரியும். அங்கே போய் மீட் பண்ணும்போது எல்லாமே மாறும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.